இப்ப cpim வந்து மக்களோட இருக்குன்னு சொல்றீங்க, இப்ப அதிமுக யாரோட இருக்கிறது?
cpim மக்களோடு இருக்குது, அதிமுக மோடியோட இருக்கு.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து எந்த முகவரி இல்லை அப்படின்ட்டு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடி சொல்லியிருக்காரு. அந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி கோமாவிலேருந்து இப்போதான் நாலு வருஷம் கழிச்சு எழுந்துச்சு வந்தாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. பிஜேபியால அல்லது ஆர்எஸ்எஸ்ஆல அதிமுகவை அழிக்கிறதுக்காக விடப்பட்ட ஒரு சங்கியான ஒரு கேள்வியும் எனக்கு இருக்கு. நீ cpim பார்க்கறதுக்கு ரோட்டுக்கு வராம அமித்ஷா வீட்டுக்குள்ளேயும் மோடி வீட்டுக்குள்ளேயும் சேரு கீழே பூந்துட்டு டேபிள் கீழே பூந்துட்டு cpim தன்னா கிடைக்காது.
உண்மையிலே cpim உடைய முகவரி எங்க இருக்கு?
உழைப்பாளி மக்கள்கிட்ட போனீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் முகவரி கிடைக்கும். அவர் எங்க போய் தேடுறாருன்னா ஜெயலலிதா காலில் போய் தேடினாரு, அடுத்து வந்து சசிகலா அம்மா காலில் போய் தேடினாரு, இப்ப அமித்ஷா காலிலையும் மோடி காலையும் போய் தேடுறாரு. அமித்ஷா காலையும் மோடி காலையும் தேடினா மார்க்சிஸ்ட் கட்சி அடையாளம் கிடைக்காது, மார்க்சிஸ்ட் கட்சியோட முகவரி கிடைக்காது. அவனுக்கு மெரிச்சிட்டு வந்து நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து ஒரு கல்லூரி மாணவி வந்து பாதிக்கப்படும் போதுன்னு சொன்னா முதல்ல போய் களத்துல நின்னது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட வெகுஜன அமைப்புல இருக்கிற வாலிபர் சங்கம், மாணவர் சங்கம், மாத சங்கம் தான் போய் நின்னாங்க. அதிமுக பிஜேபியை போய் நின்றுச்சு. இது வந்து என்னன்னா பிஜேபி என்பது தமிழ்நாட்டில் பொதுவாக இருக்கிற உழைப்பாளி மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு கட்சி. அந்த கட்சியோட வந்து எது போய் சேர்ந்தாலும் அது நிராகரிக்கப்படும். அது அதிமுகவா, விஜயா, வேற யாரா, தேமுதிகவாலாம் பிரச்சனை இல்லை. அதிமுக அதோட முகவரி இழந்துட்டுன்னு சொன்னா பிஜேபியோட கையாளாக, பிஜேபியோட அடியாளாக, பிஜேபியோட அடிமையா அது மாறிடுச்சு.
தோழர் வணக்கம்.
வணக்கம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து எந்த முகவரி இல்லை அப்படின்ட்டு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடி சொல்லியிருக்காரு. அந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி கோமாவிலேருந்து இப்போதான் நாலு வருஷம் கழிச்சு எழுந்துச்சு வந்தாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. பிஜேபியால அல்லது ஆர்எஸ்எஸ்ஆல அதிமுகவை அழிக்கிறதுக்காக விடப்பட்ட ஒரு சங்கியான ஒரு கேள்வியும் எனக்கு இருக்கு. ஏன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல எம்ஜிஆர் வந்து டெல்லியில் இருக்கிற தமிழ்நாடு பவனில் இருக்கும்போது ஆர்எஸ்எஸ் அமைப்பை சேர்ந்த இந்து மஞ்ச் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு எம்ஜிஆரையே படுகொலை செய்ய பண்ண போனாங்க. அதுல வந்து அவர் தப்பிச்சிட்டாரு. அப்போ அவர் வந்து சொன்ன முதல் பேட்டி என்ன சொல்றாருன்னா, நான் கூட ஆர்எஸ்எஸ்னா ஏதோ வந்து சேவை செய்கிற அமைப்புன்னு நினைச்சேன், அது இந்தியாவுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பே கிடையாது, அது ரொம்ப மோசமான, இந்தியாவிலிருந்து அழிக்கப்பட வேண்டிய ஒரு மோசமான சக்தி அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து சொன்னார். அதுக்கு பின்னாடி ஜெயலலிதா அம்மையார் வந்து என்னன்னு சொன்னா அந் பிஜேபியோட ஒரு கூட்டணிக்கு போனாங்க. கூட்டணிக்கு போயிட்டு தொண்ணூற்றி ஒம்போதுல மெரினாவில் நடந்த சீரணியரங்கத்தில் நடந்த ஒரு இஸ்லாமியர்கள் மாநாட்டில் பகிரங்கமாக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் ஒரு பெரிய வரலாற்று தவறை செஞ்சிட்டேன், இனிமேல் அந்த தவறை நான் செய்ய மாட்டேன், அந்த தவறுக்கு பிராயசித்தமாக தான் பிஜேபி அரசாங்கத்தை நானே கலைச்சேன் தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அப்படின்னு வந்து பகிரங்கமாக சொன்னாங்க. நான் உயிரோடு இருக்கிற வரை, அதிமுக இருக்கிற வரை பிஜேபியோட ஆர்எஸ்எஸோட நாங்கள் கூட்டுக்கு போக மாட்டோம் அப்படின்னு பகிரங்கமாக சொன்னாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட ஆர்எஸ்எஸோட கூட்டுக்கு போனா பரவாயில்ல, அவரு அதிமுகவை அப்படியே கொண்டு போய் அதோட இணைக்கிற வேலையை செய்யறாரு. அதனாலதான் அவங்க எழுதி கொடுத்த வார்த்தை என்ன பேசுறாரு. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, எடப்பாடி உண்மையிலேயே உயிராக தான் இருந்திருந்தார் அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டுல பொதுவெளியில சுத்தி இருந்தாருன்னு சொன்னா, தமிழ்நாட்டுல cpim காரன் எவனாலும் சொல்ல முடியாது. அவர் ஒரு பெரிய கட்சியோட பொதுச் செயலாளர். தமிழ்நாட்டுல பன்னிரெண்டு மணி நேர வேலை சட்டம் வரும்போது இண்டஸ்ட்ரியல் ஆக்ட்ல எடப்பாடி வாயை மூடிக்கிட்டு இருந்தார். அன்னைக்கு ரோட்ல நின்று களத்துல நின்று போராடினது cpim தான். cpim போராடி தான் தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வந்த அந்த பன்னிரெண்டு மணி நேர வேலை சட்டத்தை இண்டஸ்ட்ரியல் ஆக்ட்ல தடுத்து நிப்பாட்டுச்சு. பன்னாட்டு நிறுவனங்கள்ல வந்து என்னன்னா தொழிற்சங்க அமைக்க ரைட்டே இல்லைன்னும் போது என்னன்னு சொன்னா, சாம்சங்ல வந்து என்னன்னு சொன்னா ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துது சிபிஎம்மும் சிஐடியும் தான். அதிமுகவோ அதிமுகவில் இருக்கிற எல்பிஎஃப்ஓ ஏ ஏஎல்பிஎஃப்ஓ கிடையாது. இவங்கெல்லாம் வேடிக்கை தான் பார்த்தாங்க. இன்னும் சொல்ல போனா இன் நேற்றைய நடந்த மறியல் வந்து சொல்லும், இந்திய நாடு முழுசும் இருபத்தஞ்சு கோடி பேர் பங்கெடுத்துக்கிறாங்க, தமிழ்நாடு முழுசும் லட்சக்கணக்கான பேர் பங்கெடுத்து மறியலில் கைது பண்ணிக்கிறாங்க. நீ வந்து cpim காணன்னு எங்க போய் தேடின? cpim பார்க்கணும் அப்படின்னா ரோட்டுக்கு வரணும். நீ cpim பார்க்கறதுக்கு ரோட்டுக்கு வராம அமித்ஷா வீட்டுக்குள்ளேயும் மோடி வீட்டுக்குள்ளேயும் அவங்களுடைய கக்கூசுக்குள்ளேயும் பூந்துக்கிட்டு சேரு கீழே பூந்துக்கிட்டு டேபிள் கீழே பூந்துக்கிட்டு cpim தானே கிடைக்காது.
மக்களை சந்திக்கிறதுக்கான பிரச்சாரத்துல தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு.
அதுதான் அவர் என்ன இவ்வளவு நாள் வரல, இவ்வளவு நாள் வராம இப்ப அவர் எதுக்காக வந்திருக்கிறாருன்னு சொன்னா, அவங்க முகவரி இல்லாம போயிருச்சு. அதிமுக முகவரியை தேடுறதுக்காக போனா அவர் அதிமுக முகவரியை கண்டுபிடிக்க முடியாம என்னன்னா, அவர் நிக்கிற கூட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். வேன்ல அவர் நிக்கிறாரு, அந்த வேன்ல பிஜேபி கொடி கட்டி இருக்குது, எதிர்க்க ஃபுல்லா பிஜேபி கொடி இருக்குது. எங்கேயாவது ஒரு இடத்துல அதிமுக கொடி பாத்தீங்களா? அப்ப முழுக்க முழுக்க நான் சொன்னா அதிமுக அதோட முகவரி இழந்துட்டு நான் சொன்னா பிஜேபியோட கையாளாக, பிஜேபியோட அடியாளாக, பிஜேபியோட அடிமையா அது மாறிடுச்சு. அதோட விளைவு என்னன்னு சொன்னா, அவங்க என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதை பேசுறாரு. அவர் ஏன் கோயமுத்தூர்ல வடவள்ளியில போய் அதை பேசுறாரு? கோயமுத்தூர்ல அவங்க கடுமையா முயற்சி பண்ணாங்க பிஜேபி எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி. அது எம்பி தேர்தலில் முயற்சி பண்ணாங்க, சட்டமன்ற தேர்தலில் எல்லாத்துலயும் என்னன்னு சொன்னா ஒரு கடுமையான அடி என்பது அங்க வாங்கினாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு எதிராக நிற்கிறது எதுன்னு சொன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி cpim தான். எனவே cpim வந்து விமர்சிக்கணுன்றது அவங்க எழுதி கொடுத்த அசைன்மெண்ட். அந்த அசைன்மெண்ட் பிரகாரம் பேசுறாரு. அவர் என்ன ஒண்ணு சொல்றாரு, சண்முகம் மட்டும்தான் வந்து அந்த கட்சியோட மாநில செயலாளர் சண்முகம் மட்டும்தான் வந்து என்னன்னா திமுக அரசாங்கத்தை விமர்சிக்கிறார், வேற யாரும் விமர்சிக்கல.
திமுகவை
உண்மையிலேயே வந்து என்னன்னா படிச்சவரா இருந்தா, ஒரு அரசியல் பக்குவம் உள்ள ஒரு ஆளுன்னு சொன்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதிமுக மாதிரி திமுக மாதிரி வந்து தனிநபர் கட்சி கிடையாது.
கட்சிக்கிறேன்.
இது வந்து கூட்டா முடிவெடுத்து கூட்டா செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட செயற்குழுவோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில குழுவோ திமுக அரசாங்கத்தை எப்படி விமர்சிக்கலாம் அப்படின்றத நாங்க வந்து கொள்கை ரீதியா முடிவெடுத்து அந்த முடிவின் அடிப்படையில் தான் விமர்சிக்க முடிய, தனிநபர் விருப்ப பண்ண முடியாது. அப்ப இவரோட அரசியல் பக்குவமே அதுதான். அப்ப அவர் சொல்றது என்னன்னு சொன்னா, தன்னை அழிச்சிட்டு முழுக்க முழுக்க நான் சொன்னா அதை கொண்டு போய் பிஜேபியோட இணைக்கிற வேலையை அவர் செய்யறாரு. அதுக்காக அவனால அவங்க எழுதி கொடுத்தா அந்த டைலாக் வந்து நான் சொன்னா பேசிட்டு இருக்கிறாரு. அப்படிதான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
உண்மையிலே cpim உடைய முகவரி எங்க இருக்கு? யாருடைய முகவரியை தேடி எடப்பாடி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாரு?
cpim முகவரி எங்க இருக்குன்னா களத்துல இருக்கு. நீங்க கடலூர் மாவட்டத்துல பரங்கிப்பேட்டை ஒன்றியத்துல பழங்குடி மக்களா இருக்கிற இருளர் மக்களுக்கு எத்தனை ஆண்டுகளா குடியிருப்பே இல்லாம அவங்க வந்துன்னு சொன்னா காட்டுல வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு போராட்டம் நடத்தி குடிமனை பட்டா வாங்கி வீடு கட்டி கொடுத்தது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதிமுகவா? வாச்சாத்தில வந்து அதிமுக அரசாங்கம் ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது வாச்சாத்தில வந்து சொன்னா ஆதிவாசி மக்களை வந்து அவ்வளோ கொடுமைப்படுத்திய பொழுது அந்த ஆதிவாசி மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நின்று போராடி ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டு காலம் தொடர் போராட்டத்தின் மூலமாக அந்த தண்டனைக்கு உள்ளான எல்லா அதிகாரிகளுக்கும் நான் சொன்னா கடும் தண்டனை வாங்கி கொடுத்தது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. நீங்க சிதம்பரம் பத்மினி காவல் நிலைய பிரச்சனையா இருக்கலாம், அல்லது நாலு மூலை கிணறு பிரச்சனையா இருக்கலாம், தமிழ்நாட்டில் நடந்த சாதிய கலவரங்களா இருக்கலாம், தமிழ்நாட்டில் நடந்த ஆணவ படுகொலைகளா இருக்கலாம், இது எல்லாத்துக்குமான போராட்டத்தை நடத்தியது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் நாங்க தைரியமாக மாத்தாட்டி சொல்ல முடியும். எடப்பாடி பழனிசாமி எந்த ஊர்ல போராட்டம் நடத்தினாரு? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட முகவரியை தேடனா நீ உழைப்பாளி மக்கள்கிட்ட போய் சேரணும். உழைப்பாளி மக்கள்கிட்ட போனீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முகவரி கிடைக்கும். அவர் எங்க போய் தேடுறாருன்னா ஜெயலலிதா காலில் போய் தேடினாரு, அடுத்து வந்து சசிகலா அம்மா காலில் போய் தேடினாரு, இப்ப அமித்ஷா காலையும் மோடி காலையும் போய் தேடுறாரு. அமித்ஷா காலையும் மோடி காலையும் தேடினா மார்க்சிஸ்ட் கட்சி அடையாளம் கிடைக்காது, மார்க்சிஸ்ட் கட்சியோட முகவரி கிடைக்காது. அவனுக்கு மெரிச்சிட்டு வந்து புண்ணாக்கா தான் கிடைக்கும் ஒழிய வேற எதுவும் தேடணும். மார்க்சிஸ்ட் கட்சி தேட வேண்டிய இடம் வந்து சொன்னா அது களம். அந்த களத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலைவா இருக்கு. அது அலைவா இருக்கிறதாலதான் நேற்று நடந்த போராட்டத்துல லட்சக்கணக்கான மக்களை பங்கெடுக்க வைக்க முடிஞ்சது. எனவே மார்க்சிஸ்ட் கட்சிக்கு முகவரி அவர் தேட வேண்டிய அவசியம் இல்லை, அது மார்க்சிஸ்ட் கட்சி பார்த்துக்கும். இப்ப அவரோட முகவரி இழந்துட்டார், அதிமுக முகவரி இழந்துருச்சு. அதிமுக என்னன்னு சொன்னா இப்ப பொதுவாகவே என்னன்னு சொன்னா அவர் வந்து முந்தா நாள் பிரச்சாரத்துல பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறாரு? இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான காசை கொண்டு போய் பள்ளிக்கூடம் கட்டுறாங்கன்னு. நல்லா படிச்சவனா இருந்தா, அறிவுள்ள ஆளா இருந்தா அப்படி பேசியிருப்பாரா? நீ எந்த அறநிலைத்துறைக்கு சொந்தமான அந்த அமைப்பில் வரக்கூடிய அந்த பணத்தை யாருக்கு பயன்படுத்துனாங்க? இந்த நாட்டில் இருக்கிற சாதாரண ஏழை எளிய உழைப்பாளி மக்கள், அந்த மக்களை மேம்படுத்துவதற்காக பயன்படுத்துகிறாங்க. கடவுள் யாருக்காக இருக்கு? மக்களை காப்பாற்ற தானே கடவுள் இருக்கு. அப்போ மக்கள் கடவுளை காப்பாற்ற வேண்டிய வேலையை மக்கள் கடவுள் காப்பாத்துறதோ இல்லையோ, கடவுள் பேரை சொல்லி அரசாங்கம் மக்களை காப்பாத்துறாங்க. அதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க காமராஜர் அதை பண்ணாரு, பக்தவாச்சலம் அதை பண்ணாரு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதை பண்ணாரு, ஜெயலலிதா அதை பண்ணாங்க. இவங்க காலத்துல எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வந்து திமுக பண்ணுது. இவங்க எல்லாம் வந்து என்னன்னா இந்துக்களுக்கு எதிரானவர்கள். இந்து மக்கள் கடவுளுக்காக போடக்கூடிய காணிக்கை கொண்டு போய் வந்து என்னன்னு சொன்னா கோவில் கட்டுறாங்க, இது கல்லூரி கட்டுறாங்க, மருத்துவமனை கட்டுறாங்க. நல்ல விஷயம் தானே.
அதுக்காக தான் இந்த துறை உருவாக்கப்பட்டதே. இந்த எந்த அறநிலையத்துறை, இப்ப எனக்கு வந்து சொத்து புள்ள கிடையாது, எனக்கு நிறைய சொத்து இருக்குது. என் சொத்தை எங்கேயோ கொண்டு போய் போறதுக்கு பதிலாக நான் வந்து கோவிலுக்கு கொண்டு போய் கொடுக்குறேன். அந்த கோவிலுக்கு கொடுக்குற சொத்து வந்து என்னன்னா நல்ல வழியில பயன்படுத்தப்படுறாங்க. நீங்க வந்து சிதம்பரம் அண்ணாமலையார் கோவிலுக்கு கொடுத்த அந்த நிலத்தை கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கரை தீட்சத்தை திருடி துண்ணுட்டான். யாரோ நாலு தீட்சத்தை திருடி துண்டுறதுக்கு சொத்தா அல்லது இந்த நாட்டில் இருக்கிற உழைப்பாளி மக்களுக்கு பயன்படுற சொத்தான்னு சொன்னா அது உழைப்பாளி மக்களுக்கு பயன்படுத்தலாம். அப்ப ஒரு ஒரு அவர் வந்து சாதாரண ஒரு நல்ல மனிதனாக, பண்புள்ள மனிதனாக இருக்கிறதே லாய்க்கு இல்லாத ஒரு ஆளு. அவர் அதிமுக மாதிரி ஒரு பெரிய மாஸ் பார்ட்டியில வந்து அவர் பொதுச் செயலாளர் இருக்குது. அது அந்த கட்சியை வந்து என்னன்னா சின்ன பின்னமாக்கி சீரழிச்சு அது கொண்டு போய் வந்து என்னன்னு சொன்னா பிஜேபிக்குள்ள சேர்க்கிற வேலையை தான் செய்ய முடியும் மொழி அவங்களால கட்சியை காப்பாற்ற முடியாது. அவங்க கட்சியை முகவரி தேடி போறேன்னு சொல்லி என்னன்னு சொன்னா அவங்க முகவரி தொலைச்சிட்டு அவர் பிஜேபி முகவரிக்குள்ள போய் நிற்கிறாரு. அந்த கட்சியும் தமிழ்நாட்டையும் காப்பாற்றணும் அப்படின்னா அதுக்கு ஒரே மாற்றம் என்னன்னு சொன்னா இன்னைக்கு திமுக தலைமையில் இருக்கிற இந்த கூட்டணி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் உள்ளிட்ட இந்த கட்சிகள்லாம் சேர்ந்தானு சொன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டையும் தேவைப்பட்ட அதிமுகவையும் பாதுகாக்க வேண்டிய வேலை இதுதான் செய்ய முடியும்.
இல்ல, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மக்கள் சந்திப்பு பிரச்சாரம் ஒரு பத்து நாட்கள் நீங்க நடத்துனீங்க, மக்கள்கிட்ட போனீங்க, மாநில அரசாங்கத்தையும் கோரிக்கை வலியுறுத்துனீங்க, ஒன்றிய அரசாங்கத்தையும் கோரிக்கை வலியுறுத்துனீங்க. அதே மாதிரிக்கு அதிமுகவும் மக்களை சந்திச்சு கோரிக்கையில போனாங்க. அதுல என்ன பிரச்சனை இருக்கு? பாஜகவும் அதிமுக கூட்டணி ஒரு வலுவான தன்மையா மாறிடுமோன்னு ஒரு பதட்டம் இருக்கா?
cpim க்கு பதட்டமே இல்லையே. cpim க்கு பதட்டம் இருந்தா நம்ம ஏன் கவலைப்பட போறோம்? அதாவது பிஜேபி பிளஸ் அதிமுக சேர்ந்தா நிச்சயமாக திமுக தலைமையிலான இந்த கூட்டணி ஒன்றும் பாதிப்பு உருவாகாது. இது வந்து என்னன்னா பிஜேபி என்பது தமிழ்நாட்டில் பொதுவாக இருக்கிற உழைப்பாளி மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு கட்சி. அந்த கட்சியோட வந்து எது போய் சேர்ந்தாலும் அது நிராகரிக்கப்படும். அது அதிமுகவா, விஜயா, வேற யாரா, தேமுதிகவாலாம் பிரச்சனை இல்லை. பிஜேபியோட எந்த கட்சி போய் சேர்ந்தாலும் அந்த குப்பையோட சேர்த்து பெருக்கி தள்ளிடுவாங்க. அதனால வந்து திமுக அது அதிமுகவும் பிஜேபியும் வந்து ஜாயிண்டா போறதுல வந்து என்னன்னா cpim க்கு பதட்டம் கிடையாது. குறிப்பா திமுக கூட்டணி பதட்டம் கிடையாது. அவங்க இன்னும் நாலு பேரை சேர்த்தாங்கன்னா அது வந்து cpim க்கு வந்து பாசிட்டிவான விஷயம் தான், அது நெகட்டிவான விஷயம் கிடையாது. நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பிரச்சாரம் பண்ணும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பத்து நாள் பிரச்சாரம் பண்ணும் போதுன்னா பிஜேபி அரசாங்கம் செய்யக்கூடிய வகுப்பு வெறுப்பு அரசியலை, பொருளாதாரத்தை சீரழிக்கிற விஷயத்த, விலைவாசி உயர்வை, வேலையில்லா திண்டாட்டத்தை, வறுமையை, இது எல்லாத்தையும் மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணி பேசணும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து என்னன்னா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்த அரசாங்கம் பண்ணக்கூடிய தவறான செய்திகள், அது மின்கட்டண உயர்வா இருக்கலாம், அல்லது சொத்து வரி உயர்வா இருக்கலாம், அல்லது போலீஸோட அட்ராசிட்டி இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து என்ன சொன்னா மக்கள் மத்திய சொல்லி இன்னைக்கு ஒரு மாற்று அரசியலை நாங்கள் வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட அப்பீல் பண்ணோம். நாங்கள் வந்து எந்த கட்சியும் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து என்னன்னா இவங்களை காண இவங்களை காண அப்படின்லாம் பேசல. மக்கள்கிட்ட வந்து என்னன்னா உங்க பிரச்சனை இன்னைக்கு வந்து என்னன்னா சொத்து வரியால பாதிக்கப்படுற சாதாரண மக்கள், மின்கட்டணத்தால பாதிக்கப்படுற சாதாரண மக்கள், போலீஸ் அட்ராசிட்டியில பாதிக்கப்படுற சாதாரண மக்கள், அதே மாதிரி வந்து என்னன்னா மத்திய அரசாங்கத்தோட விலைவாசி உயர்வால பாதிக்கப்படுற சாதாரண மக்கள், டோலால பாதிக்கப்படுற சாதாரண மக்கள், பெட்ரோல் டீசலால பாதிக்கப்படுற சாதாரண மக்கள், கேஸ் விலையால பாதிக்கப்படுற சாதாரண மக்கள். எனவே நமக்கான ஒரு மாற்றை நாம் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல நாம் வந்து ஒரு இடதுசாரி அரசியலை உருவாக்கணும் அப்படின்ற எங்களுடைய கருத்தியலை நாங்கள் சொன்னோம்.
நீ வந்து உன் கருத்து சொல்லு, நீ வந்து திமுக தப்பு பண்ணுச்சு, cpim தப்பு பண்ணாங்கன்னு சொல்லு. ஆனா இதுக்கு பதிலாக வந்து என்னன்னா சிபிஎம்ஏ காணும், cpim தொலைஞ்சு போச்சு, cpim கரைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னா, cpim கரைஞ்சு போயிருந்தா இப்போ வந்து என்னன்னு சொன்னா இந்த சாம்சங் போராட்டத்துல எப்படி cpim ஜெயிச்சிருக்க முடியும்? cpim கரைஞ்சு போயிருந்து திமுக கூட்டணியோட அது வந்து கரைஞ்சு போயிருந்துச்சு சொன்னா பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்யறது கொண்டு ரொம்ப cpim எப்படி போராடி இருக்க முடியும்? cpim கரைஞ்சு போயிருந்துச்சு அப்படின்னு சொன்னா வீடு இடிக்க வரும்போது எப்படி cpim போராடி இருக்க முடியும்? cpim கரைஞ்சு போயிருந்தா அஜித்குமார் வந்து படுகொலை செய்யப்பட்டன்னு காவல் நிலையத்துல முதல் ஸ்டேட்மெண்ட் எங்களுடைய மாநில செயலாளர் ஸ்டேட்மெண்ட் தானே, முதல் மூவ்மெண்ட் நடத்தினது நாங்க தானே, அதுக்கு பின்னாடி தான் மற்றவங்க எல்லாருமே வந்தாங்க. நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து ஒரு கல்லூரி மாணவி வந்து பாதிக்கப்படும் போதுன்னு சொன்னா முதல்ல போய் களத்துல நின்னது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட வெகுஜன அமைப்புல இருக்கிற வாலிபர் சங்கம், மாணவர் சங்கம், மாத சங்கம் தான் போய் நின்னாங்க. அதிமுக பிஜேபி போய் நின்றுச்சு. அப்ப cpim வந்து திமுகவோட கரைஞ்செல்லாம் போகல. cpim வந்து என்னன்னா அதோட கொள்கையில தெளிவா இருக்கு. ஒண்ணு, சாதாரண உழைப்பாளி வர்க்கம் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை எதிர்த்து நின்று களமாடுவதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சமரசம் இல்லாத ஒரு போராட்டத்தை நடத்துகிறது. அதே நேரத்துல ஒன்றியத்தில் இருக்கிற பிஜேபி பாசிச குணம் வாய்ந்த ஆர்எஸ்எஸ் பாஜகவை இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டும். இந்த மண்ணிலிருந்து அகற்றப்படணும், அதோடு சேர்ந்து இருக்கிற எல்லா குப்பையும் சேர்த்து விரட்டணும். அந்த குப்பையில ஒரு குப்பையை தான் அதிமுக பார்க்கணும். எனவே அந்த குப்பையை தூக்கி போடணும், அவ்வளவுதான்.
இப்ப cpim வந்து மக்களோட இருக்குன்னு சொல்றீங்க, இப்ப அதிமுக யாரோட இருக்கிறது?
cpim மக்களோடு இருக்குது, அதிமுக மோடியோட இருக்குது. அதிமுக மக்கள்கிட்ட கிடையாது. மக்கள்கிட்ட இருந்ததுன்னு சொன்னா அது மோடியை நம்பி போகாது. நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் என்ன பேசினாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எடப்பாடி வந்து பயங்கரமா பேசினாரு, தேசிய கட்சி நம்புறது தப்பு, தேசிய கட்சியோட போனதுதான் நாங்கள் வந்து இப்படி ஆயிட்டோம், இனிமேல் தேசிய கட்சிக்கு எங்களுக்கு அந்த சம்மந்தம் கிடையாது, இனிமேல் பிஜேபியோட ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. இருபத்தி மூணுல சொன்னாரு. இருபத்தஞ்சுல அந்த வாயில சொல்றாரு, அதே வாய் தானே. இந்த இருபத்தஞ்சுல என்ன சொன்னா, தேசிய கட்சியா இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு என்ன செஞ்சுது? தமிழ்நாட்டுக்கு சர்வ சிக்ஷா அபியான்ல ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கணும், ஒதுக்க மாட்டான். நீ வாயை திறந்து கேட்டியா? தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய ஜிஎஸ்டி வரியோட ஈவை கொடுக்க மாட்டான், நீ வாயை திறந்து கேட்டியா? தமிழ்நாட்டுக்கு வந்து என்னன்னு சொன்னா எந்த விஷயத்தையும் பண்ண மாட்டான். நீ அந்த அவங்களோட கூட்டணியா இருக்கிற, அவங்களோட நெருக்கமா இருக்கிற எடப்பாடி என்னன்னு சொன்னா, நான் உன்னோட இவ்வளவு நெருக்கமா இருக்கல, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய இதெல்லாம் கொடுக்கலான்னு கேட்கறோம்ல, ஏன் கேட்கற? அப்ப தமிழ்நாடு மக்களை அடமானம் வைத்தனு சொன்னா தன்னுடைய அதிகார நாற்காலியை கைப்பற்றுவதற்கு அவர் முயற்சி பண்றாரு. ஆனா அமித்ஷாவும் மோடி என்ன பண்றாங்கன்னு சொன்னா, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி என்னன்னு சொன்னா, எடப்பாடியை போட்டு தினகரனை போட்டு ஓபிஎஸ் போட்டுன்னு சொன்னா தமிழ்நாடு அதிகாரத்தை கைப்பற்ற அவங்க முயற்சி பண்றாங்க. இன்னைக்கு வந்து என்னன்னு சொன்னா, எடப்பாடி வந்து என்னன்னு சொன்னா அமித்ஷா தூண்டில் இருக்கிற சின்ன மீனா மாறிட்டார். எடப்பாடி வந்து ஒரு காலத்தை அவர் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது. அவர் பேர்ல வந்து என்னன்னா அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கு வேணா பிஜேபி முயற்சி பண்ணா அது தமிழ்நாட்டுல பலிக்காது.
ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.